Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அழகான ஒரு பண்ணை வீடு. லேண்ட் ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தங்கியிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பண்ணை வீடுங்க. ப்ளஸ் வந்து மாட்டு செட்டு, அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய அஞ்சரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரமுங்க. எல்லா மரமே நல்ல காப்பில் நல்ல வருமானத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு சைடுங்க. தாமரக்குளத்துலேருந்தும் நம்ம வரலாம். கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். சுத்தமான சிமெண்ட் பூமிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம், நல்ல இடைவெளி விட்டு நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இது அஞ்சரை ஏக்கருங்க. இந்த அஞ்சரை ஏக்கர் வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கிணறுங்க. ரெண்டு கிணறுக்கு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுதுங்க. அந்த ரெண்டு கிணறுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து நமக்கு சரிப்பகுதி கூட்டு கிணறாக வந்துடுதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிணறு வந்து ரெண்டு பார்டரில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து காட்டுக்காரருக்கும் நமக்கு வந்து ரெண்டு கிணத்துலையும் வந்து சரிப்பகுதி கூட்டாக வந்து வந்துடுதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளேயே ஒரு வந்து ஒரு போர் வந்து செப்பரேட்டாக இருக்குது. அந்த போருக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து நமக்கு செப்பரேட்டாக வர்ற மாதிரி இருக்குங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்து போகிறதுக்கு ரொம்ப பக்கமாக எதிர்பார்க்குற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அஞ்சரை ஏக்கரில் வந்து நீங்கள் வந்து ரெண்டாக கூட பிரித்து நம்ம வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. இந்த லேண்ட் ஓனரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து கொடுத்துறாங்க. பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு கிணறு வந்து கூட்டு கிணறு வரதுனால மூணு ஏக்கர் அல்லது ரெண்டரை ஏக்கர் இப்படி ரெண்டு ப பையர் கூட பிரித்து கூட வச்சுக்கலாம். இல்லை எனக்கு மூணு ஏக்கர் தான் அளவாக பட்ஜெட் இருக்குது அப்படின்னாலும் நம்ம தனியாகவே நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். எல்லா மரமும் வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். பச்சை பசு நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து எழுபது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த எழுபது லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே குறைச்சி பேசி நம்ம வாங்கி தர்றோமுங்க. நீங்கள் பகுதியெல்லாம் எடுக்கும் பொழுது ஒரு ரேட்டுக்கு பண்ணி தரலாம். டோட்டலாக எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைச்சி பேசி நம்ம பண்ணி தர்றோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது கிணத்துக்கடவு ஏரியாவில் சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு ஏரியாவில் இது வந்து அஞ்சரை ஏக்கர் பார்க்குறோமுங்க. பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குது. இல்லை அஞ்சு ஏக்கரில் வந்து இதை ஒரு ப்ராப்பர்ட்டி நினச்சிக்க வேண்டாங்க. இதை பார்க்க வரும்பொழுது ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி இருக்குது. கிணத்துக்கடவு ஏரியாவில் ஒரு பன்னெண்டு ஏக்கர் வந்து இதுக்கு பக்கத்துலேயே வந்து நல்ல வாட்டர் சோர்ஸோட ரோடு பேஸ்லேயே ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருக்குங்க. என்ன பட்ஜெட்டு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து நம்மகிட்ட கைவசம் இருக்குங்க. அது மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். எல்லா பூமியும் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் கிளியராக இருக்கிறது மட்டும் தான் நம்ம வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். நீட்டான ஏரியாவில் பார்க்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடும் வந்து லேண்ட் ஓனரே வந்து இங்கே தான் தங்கியிருக்காங்க. நல்ல வீடு பாருங்கள், கால் பண்ணுங்கள்.